நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இந்தியன் சினிமாவுடைய ஒட்டுமொத்த இசை ஜாம்பவானான ஆஸ்கர் நாயகன் இசைப்புயல் AR ரஹ்மானை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் AR Rahman Round நடக்குது. இந்த வாரம் நடக்கிற இந்த செலிப்ரேட்டிங் AR Rahman ரவுண்டுக்கு SRINIVAS, கார்த்திக் மற்றும் சைந்தவி அவர்கள் நடுவர்களாகவும், டைரக்டர் வசந்த் மற்றும் பிரவீன் நடராஜன் அவர்கள் சிறப்பு விருந்தினர்களாகவும் வந்து கலந்துக்கிறாங்க. இந்த ஃபினாலே டிக்கெட் ரவுண்டை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது இந்த சீசனுடைய மூன்றாவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக நம்ம saregamapa போட்டியாளர்கள் எல்லாருமே AR ரஹ்மானுடைய மெகாஹிட்டான பாடலை எடுத்த சாம சூப்பரா பாடி தெறிக்க விட்டுருக்காங்க. அதுலயும் குறிப்பா வாழ்க்கையில ரொம்பவே ஏழ்மையான நிலையில இருந்தாலும் இசையை விட்டு தராம இப்ப saregamapa மேடை வரைக்கும் வந்து ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க ஏழை பாடகரான ஆட்டோ டிரைவர் veerapandi அவர்கள் யாருமே எதிர்பார்க்காத வகையில ரொம்பவே சர்ப்ரைசிங்கான ஒரு பெர்ஃபார்மன்ஸை கொடுத்திருந்தாரு. இதை பார்த்தாங்க இந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவரை ரொம்பவே பாராட்டி கோல்டன் ஷவர் தந்திருந்தாங்க. நம்ம saregamapa Seniors ஃபோர்ல இந்த வாரம் இசைப்புயல் AR ரஹ்மானை கொண்டாடுற செலிப்ரேட்டிங் AR Rahman ரவுண்ட்ல நம்ம saregamapa போட்டியாளர்கள்ல ஏற்கனவே முதல் ஃபைனலிஸ்டான மகிழன் பருதி மற்றும் இரண்டாவது ஃபைனலிஸ்டான ஸ்வேதாவை தொடர்ந்து இதற்கு மற்ற போட்டியாளர்களும் எப்படியாவது ஃபைனலிஸ்ட் ஆகணுன்றதுக்காக தங்களால முடிஞ்ச அளவுக்கு எஃபர்ட்டை போட்டு ரொம்பவே அற்புதமா பாடி தேறிக்க விட்டுட்டு வராங்க. அதுல குறிப்பா நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான திறமையான பாடகரான ஆட்டோ டிரைவர் veerapandi அவர்கள் இந்த AR Rahman ரவுண்டுக்கு இசைப்புயல் ஏ ஆர் ரஹ்மானுடைய இசையில இதுல முக்கிய நடுவராக இருக்க SRINIVAS அவர்கள் பாடிய முழுமதி அவளது முகமாகும்ன்ற அற்புதமான மெலடி பாடலை எடுத்து அதை ரொம்பவே மனமுருக செம சூப்பரா வேற லெவல்ல பாடி தெறிக்க விட்டுருக்காரு. இது வரைக்கும் நம்ம veerapandi அவர்கள் இந்த அளவுக்கு ஒரு வித்தியாசமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்ததே இல்ல. இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸ் பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே ரொம்பவே பாராட்டி இருந்தாங்க. அதுலயும் குறிப்பா பாடகர் கார்த்திக் மற்றும் SRINIVAS அவர்கள் சொல்லும் போது, இன்னைக்கு இந்த AR Rahman ரவுண்ட்ல உங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் ரொம்பவே சர்ப்ரைசிங்கா இருந்தது. இப்படி ஒரு பாடல் நாங்க எதிர்பார்க்கவே இல்லை. நீங்க இவ்வளவு கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அப்படி ஒரிஜினல் பாடல் மாதிரி சூப்பரா பாடி ஆத்திருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாங்க. அதை தொடர்ந்து பேசிய டைரக்டர் வசந்த் அவர்கள் சொல்லும் போது, இசையை கத்துக்காம இந்த அளவுக்கு பாடுறதுன்றதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம், அது அப்படி ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டி இருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இந்த வாரம் ரொம்பவே கொண்டாடப்படுற ஏ ஆர் ரஹ்மானை எந்த அளவுக்கு பிடிக்குன்றதை பத்தியும், இதுல நம்ம எல்லாருக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான veerapandi அவர்கள் ரொம்பவே வித்தியாசமான ஒரு பாடல் எடுத்த சூப்பரா பாடி ஆசிரிக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம saregamapல இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம saregamapவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.